Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு நம்ம ஒரு மஷ்ரூம் விதை விதைச்சதுலேருந்து அறுவடை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கை உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோம். பொதுவாக விவசாயத்தில் ஒவ்வொரு பயிரும் விளையிறதுக்கு ஒவ்வொரு கால அளவு இருக்கும். இப்போ கம்பு இருக்கு, 90 நாளில் விளைஞ்சிரும். ராகி 90 நாளில் விளைஞ்சிரும். சோளம் 100 நாளில் விளையும். இந்த மாதிரி ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒவ்வொரு கால அளவு இருக்கு. அதே மாதிரி காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒவ்வொரு விளைச்சலுக்கு நாளுக்கு இருக்கும். பெரும்பாலான விவசாய பொருட்கள் ஒரு 100 நாள், 3 மாதம் 4 மாதத்துக்குள்ளவே விளைஞ்சிரும். அதுதான் ஒவ்வொரு விவசாய பொருட்களுக்கான விளைச்சலுக்கான நாட்கள். இப்போ காளான் வகையை பார்த்துட்டிங்கன்னா அதில் மக்களுக்கு பரவலாக தெரிஞ்சிருக்கிறது சிப்பி காளான் தான். நிறைய பேர் சிப்பி காளானை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. சிப்பி காளானோட வளர்ச்சி என்பது அதில் வித்திடுதல், விதை போடுதல், ஸ்பான்னு சொல்றது. நம்ம எல்லாம் புரிதலுக்காக விதைன்னே சொல்லிக்கலாம். விதை போட்டதுலேருந்து ஒரு 20வது நாள் ஹார்வெஸ்டிங் வந்துடும் இந்த சிப்பி காளான். ஆனால் பட்டன் மஷ்ரூம் அப்படி கிடையாது. பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு விதை போடுறதுக்கு முன்னாலேயே 10-15 நாள் அதில் வேலை செய்யணும். சிப்பி காளான் மாதிரி வைக்கோலை தண்ணியில் ஊற வைக்கிறாங்க, அடுத்த நாள் ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு விதையை போடுறாங்க, அந்த மாதிரி இல்லை. இதில் வைக்கோலை கம்போஸ்டாக மாற்றணும். அப்புறம் வைக்கோலில் இயற்கையாக இருக்கிற நியூட்ரிஷியன்ஸ் பத்தாது, அதனால அதில் கொஞ்சம் நியூட்ரிஷியன்ஸை சார்ஜ் பண்ணணும். அப்புறம் அதை பேஸ்டரைசேஷன் பண்ணணும். இந்த மாதிரி அடுக்கடுக்கான ப்ராசஸ் இருக்குது. அந்த எல்லா ப்ராசஸையும் முடித்து அது கம்போஸ்டாக மாற்றினதுக்கப்புறம் தான் விதை போட முடியும். அதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், பட்டன் காளானுக்கு விதை போடுறதுக்கு முன்னாலேயே 15 நாட்கள் அதை தயார்படுத்தணும். கம்போஸ்ட்டை, வைக்கோலை கம்போஸ்டாக மாற்றி அதை தயார்படுத்தினாதான் விதை போட முடியும். அதுக்கே 15 நாட்கள் ஆயிரும். 15 நாட்களுக்கு அப்புறம் தான் அதில் விதை போடுவோம். விதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏர் கண்டிஷன் ரூமில் கொண்டு போய் வைக்கிறோம். ஏர் கண்டிஷன் ரூமில் போய் வச்சோன்னா ஃபஸ்ட்டு ஒரு 12 நாட்கள் வரைக்கும் அதுக்கு இன்குபேஷன் டைம்னு சொல்கிறது. அதாவது நம்ம விதையா உள்ளே போட போகிற ஒரு பொருள் மைசீலியம் அப்படிங்கிற ஒரு பூஞ்சை. அந்த பூஞ்சை அந்த நம்ம போடுற கம்போஸ்டுக்குள்ள முழுசா பரவுறதுக்கு, படர்ந்து வளர்றதுக்கு ஒரு 10 to 12 நாள் எடுத்துக்கும்.
அதுக்கு பேர் வந்து இன்குபேஷன் பீரியடு. நம்ம ஏரியாவில் ஸ்பான் ரன்னிங் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸ்பான் ரன்னிங் ஒரு 12 நாட்கள் வச்சுக்கலாம். இது வந்து ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறமா ஸ்பான் ரன்னிங் முடியும் போது அதில் இருந்து ஸ்வெட்டிங், வியர்வை வந்திருக்கும். அந்த கம்போஸ்டுக்குள்ள வியர்த்து விட்டு அந்த வியர்வை தண்ணி வந்து மஞ்சள் கலராக கோல்டன் நிறத்தில் இருக்கும். அதுக்கு பேர் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில கோல்டன் டிராப்ஸ் அப்படின்னு சொல்றது, ஹனி வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 12 நாள் கழிச்சு இந்த கோல்டன் டிராப்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்த ப்ராசஸுக்கு தயாராயிருச்சுன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது வந்து கேசிங். கேசிங் அப்படிங்கிறது மேலே ஒரு கேசிங் சாயில் தயார் பண்ணி இந்த கம்போஸ்ட் பேக்கை ஓப்பன் பண்ணி அதுக்கு மேலே ஒரு 1.5 இன்ச்சு திக்னஸுக்கு அந்த கேசிங் சாயிலை நம்ம அப்ளை பண்ணுவோம். அந்த கேசிங் சாயில் எதுக்கு போடுறோம்னா, கேசிங் சாயில் போடாத வரைக்கும் அந்த கம்போஸ்டுக்குள்ள மைசீலியம் தான் மல்டிபிளா வளர்ந்துட்டே இருக்குமே ஒழிய மஷ்ரூமோட ஃப்ரூட்டிங் பாடி மேலே வராது. அதுக்கு அது ஒரு பிடிச்சி வளர்றதுக்கு அதுக்கு ஒரு ஊடகம் வேணும். அதுதான் கேசிங் சாயில் அப்படிங்கிறது. கேசிங் சாயிலோட ரோல் வந்து 2 ரோலு. ஒன்று வந்து மஷ்ரூம் பிடிச்சி வளர்றதுக்கான ரோல் ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து மஷ்ரூமுக்கான வாட்டர் கண்டென்ட்டை சப்ளை பண்ணுறது, தண்ணீர் சப்ளை. கேசிங் சாயிலிருந்து எடுக்கிற தண்ணியில தான் மஷ்ரூம் வந்து வெயிட் ஆகும், சைஸ் ஆகும், பெருசாகும். ஒரு நீங்கள் மஷ்ரூம் வந்து 90% வாட்டர் கண்டென்ட் தான் இருக்கு மஷ்ரூம்ல. நீங்கள் 1 கிலோ மஷ்ரூமை ட்ரை பண்ணீங்கன்னா 100 கிராம் ஆயிரும். அப்போ 90% தண்ணி சத்து தான். அதுக்கு தேவையான தண்ணி சத்தை சப்ளை பண்ணுறது இந்த கேசிங் சாயில் தான். கம்போஸ்ட் வந்து மஷ்ரூம் வளர்றதுக்கான நியூட்ரிஷனை சப்ளை பண்ணும். கேசிங் சாயில் வந்து மஷ்ரூமுக்கு தேவையான வாட்டரை சப்ளை பண்ணும். அப்போ இந்த கேசிங் சாயில் போடுறதுக்கு 12 நாள் ஆயிரும். அதாவது ரூம்ல வச்சு அந்த ஸ்பான் ரன்னிங் முடிஞ்சு 12 நாள் கழிச்சு தான் கேசிங் அப்ளை பண்ணுவோம். இப்போ இந்த 12 நாள் வந்து அந்த மைசீலியம் கம்போஸ்டுக்குள்ளேயே வளர்ந்துட்டு இருந்தது இல்லைங்களா, அது வந்து நம்ம கேசிங் சாயில் போட்டதுக்கு அப்புறமா அந்த 1.5 இன்ச் திக்னஸுக்கு கேசிங் சாயிலுக்குள்ள நுழைஞ்சு மேலே வரைக்கும் வரும். அந்த மைசீலியம் டாப்ல சர்ஃபேஸுக்கு வர்றதுக்கு ஏறக்குறைய ஒரு வாரம் ஆகும். அதுக்கு வந்து நம்ம கேஸ் ரன்னிங் அப்படின்னு சொல்றது. இந்த மைசீலியம் கேசிங் சாயிலுக்குள்ள நுழைஞ்சு சர்ஃபேஸுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஃப்ளஷிங்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இப்போ நீங்க முதல்ல பாத்துக்குங்க, ரூமுக்கு வெளியே 15 நாள் வேலை செஞ்சிருக்கோம். விதையை போட்டு ரூமுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் 12 நாள் ஸ்பான் ரன்னிங் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கேசிங் சாயில் போட்டோம். கேசிங் சாயில் போட்டு 7 நாள் கழிச்சு ஃப்ளஷிங் பண்றோம். ஃப்ளஷிங்க்கு அப்புறமா தான் அதுல வந்து பின் செட் ஆகும், ஒரு மஷ்ரூமோட ஃப்ரூட்டிங் பாடி உருவாகி மேலே வரும். இப்போ ஃப்ளஷிங்ல வந்து என்னவெல்லாம் பண்ணுவோம்னா, ரூமுக்குள்ளே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடோட அளவை குறைக்கிறதுக்கு எக்ஸாஸ்ட் சிஸ்டம் ஓப்பன் பண்ணி விடுவோம். ரூமுக்குள்ளே ஃப்ரெஷ் ஏர் அனுப்புவோம். டெய்லி அதுக்கு வாட்டரிங் கொடுப்போம். டெம்பரேச்சரை குறைப்போம். இன்குபேஷனுக்கு வேற டெம்பரேச்சரு, ஃப்ரூட்டிங் பாடி உருவாகிறதுக்கு வேற டெம்பரேச்சரு. அப்போ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது தகுந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தணும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த ஃப்ளஷிங் பண்ணதுக்கு அப்புறமா ஏறக்குறைய 2 வாரங்கள் கழிச்சு தான் மஷ்ரூமை ஹார்வெஸ்டிங் பண்ண முடியும். மஷ்ரூமை பறிக்கணும்னா ஃப்ளஷிங் பண்ணி கிட்டத்தட்ட 15 நாள் பக்கம் ஆகணும். அப்போ வந்து ரூமுக்குள்ள கொண்டு போய் நம்ம வச்சதுக்கு அப்புறமா ஸ்பான் ரன்னிங் பீரியட் 12 நாட்கள், கேஸ் ரன்னிங் பீரியட் 7 நாட்கள், ஃப்ளஷிங்க்கு அப்புறமா 15 நாட்கள், 19 15 கிட்டத்தட்ட 34 நாள் ஆச்சு. ரூமுக்கு வெளியே 15 நாள் நம்ம கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ரூமுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் 35 நாள் கழிச்சு தான் ஹார்வெஸ்டிங் தொடங்கும். அப்போ ரூமுக்குள்ள 35 நாள் வரைக்கும் எந்த விளைச்சலும் வராது, ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம தினசரி மார்க்கெட்டுக்கு காளான் சப்ளை பண்ண வேண்டியது இருக்குன்னா இந்த ப்ராசஸ் வேற வேற ரூம்ல நடந்துட்டு இருக்கும். அறுவடை நடக்கிற ரூம் ஒரு 2-3 ரூம் இருக்கணும். ஒரு 4 ரூம்ல வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கணும், 4 ரூம்ல அறுவடை நடந்துட்டு இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வியாபாரிகளுக்கோ அல்லது மார்க்கெட்டுக்கோ நம்ம வந்து காளான் சப்ளை பண்ண முடியும். அப்போ நீங்க வந்து ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கணும்னா குறைந்தபட்சம் 8 ஏர் கண்டிஷன் ரூம் இருந்தாதான் நீங்க வந்து ஒரு காளான் உற்பத்தியாளரா ஆக முடியும். அந்த 8 ஏர் கண்டிஷன் ரூமை உருவாக்குறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை கட்டாயம் ஆரம்பத்திலேயே நம்ம செய்யணும். இந்த விவரமா எதுக்கு சொல்றோம்னா, நிறைய பேர் வந்து நாங்க ஒரே ஒரு ரூம் இருக்குங்க, ஒரு ரூம்ல வச்சு நாங்க காளான் வளர்த்தி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ரூம்ல வச்சு காளான் வளர்த்தி பார்க்கறது எப்படின்னா, இந்த குழந்தைகள்லாம் வந்து சின்ன வயசுல கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி சாப்பாடு ஆக்கி பழகுவாங்க. இந்த ஒரு ரூமுங்கிறது வந்து அந்த கூட்டாஞ்சோறு ஆக்கி பார்க்குற மாதிரி தான். அது வந்து ஒன்றும் பலனளிக்காது. நீங்க வியாபார ரீதியா பண்ணணும், அதுல இருந்து ஒரு பொருள் ஈட்டணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது நீங்க 8 ரூம் வச்சிருக்கணும். அப்போ இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மஷ்ரூம் வந்து ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சோன்னவே விளைஞ்சிராது. ரூமுக்குள்ள கொண்டு போய் ஏசி ரூம்ல வைக்கிறதுக்கு முன்னால 15 நாள் அதுல வேலை செஞ்சிருக்கணும். ரூமுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் 35 நாள் கழிச்சு தான் காளான் அறுவடைக்கு வரும். ஏறத்தாழ 45 to 50 நாள் கழிச்சு தான் மஷ்ரூம் கிடைக்கும். முதல் நாள் வேலை ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் பண்றதுக்கு 45 to 50 நாள் ஆயிடும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 15-20 நாள் வந்து நம்ம மஷ்ரூமை ஹார்வெஸ்டிங் பண்ணலாம். இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்து இந்த நாள் கணக்குல பேசிக்கிறோம். இன்டர்நேஷ்னல் லெவல்ல யூரோப்ல, யூஎஸ்ல எல்லாம் ட்ரைனிங் சென்டர்களுக்கு போனீங்கன்னா அங்க வீக்ஸ்ல தான் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன் 2 வீக்ஸ், Incubation period 2 weeks. அப்புறம் கேசிங் சாயில் போட்டதுக்கு அப்புறமா ஃப்ளஷிங் வரைக்கும் 1 வீக். After casing 2 weeks. அப்போது 2 2 4 1 5 2 7 வாரம் ஆயிரும் நீங்கள் ஹார்வெஸ்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு. ரூமுக்குள்ளே வச்சு 5 வாரமும் வேலை ஆரம்பித்து 7 வாரமும் ஆயிரும் நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கு. இப்போ ரூமுக்குள்ளே வச்சு 5 வாரம் கழிஞ்சு உங்களுக்கு ஹார்வெஸ்டிங் வருது. குறைஞ்சபட்சம் ஒரு 2 வாரம் உங்களுக்கு தொடர்ச்சியாக அதில் காளான் எடுக்க முடியும். அதிகபட்சம் 3 வாரம் வரைக்கும் எடுக்க முடியும். அப்போ ரூமுக்குள்ளே வச்சு 5 வாரத்துக்கு கழிச்சு ஹார்வெஸ்டிங் ஆரம்பிக்கிறீங்க, 3 வாரம் அதுல இருந்து ஹார்வெஸ்டிங் பண்ணீங்கன்னா மொத்தம் 8 வாரங்கள் ஆச்சு. இந்த 8 வாரங்களுக்கு 8 வளர்ப்பறைகள் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு உற்பத்தியாளராக மாற முடியும். நீங்கள் குறைந்தபட்சம் 8 ரூம் கட்டாமல் ஒரு காளான் உற்பத்தியாளராக ஆயிட முடியாது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரூமோட சைஸ் சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், என்ன சைஸாகவும் இருக்கலாம். ஆனால் 8 ரூம்கள் கட்டாயமாக வேணும். நீங்கள் 8 ரூமை பிளான் பண்ணிக்கிட்டாதான் இந்த வளர்ச்சி அடைகிற இந்த அதோட கல்டிவேஷன் பீரியட் வந்து உங்களுக்கு கரெக்டாக கால்குலேட் பண்ணி செய்ய முடியும். நீங்கள் மேற்கொண்டு விவரங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா எங்களோட யூடியூப் சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் உண்மையாலுமே இன்வெஸ்ட் பண்ண விரும்புனீங்கன்னா எங்கள் எல்லா வீடியோவையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு மஷ்ரூம் சம்பந்தமான நாலேஜ் வந்துடும். மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 1000 ரூபா கட்டணம் வசூலிக்கிறோம். எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். பயிற்சி பெற விரும்புனீங்கன்னா முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் பயிற்சி பெற எங்கள்கிட்ட வரலாம்.